வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசட்சுகு அசகாவா நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேலை திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்த ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர், இலங்கையில் அமைதியான மற்றும் ஜனநாயக ரீதியிலான தேர்தலை நடத்தியமைக்காக இலங்கை மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் வாழ்த்து செய்தியில் அவர் தெரிவித்துள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை சுட்டிக்காட்டிய அசகாவா, பல ஆண்டுகளாக இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்களிலும் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதிலும் ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதியான பங்காளியாக இருந்து வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமைத்துவமானது இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி வலுவாக முன்னோக்கி கொண்டு செல்ல உதவும் எனவும் அந்த வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கையுடனான ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் இலங்கை மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வேலை திட்டத்தை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நிறைவேற்ற முடியும் எனவும் வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஒன்று இன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான உயர்மட்ட குழு இன்றைய தினம் இலங்கை வரவுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள இந்த உயர்மட்ட குழு நாளை மறுதினம் வரை நாட்டில் தங்கியிருக்கும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் புதிய பொருளாதார குழுவை சந்தித்து இலங்கையின் அண்மைய பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னார் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த வழக்கு விசாரணை தொடர்பாக விமர்சித்து முகநூலில் பதிவிட்ட மன்னார் பகுதியை சேர்ந்த இளைஞனை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த வழக்கு விசாரணை தொடர்பாகவும் நீதிமன்றத்தின் சுயாதீன விசாரணையை விமர்சித்து முகநூலில் பதிவிட்ட மன்னார் பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் பகுதியை சேர்ந்த குறித்த இளைஞர் வைத்தியர் அர்ஜுனா உள்ளடங்கலாக நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணைகள் குறித்தும் மன்னார் நீதிமன்றம் சட்டத்தரணிகள் மற்றும் போலீசாருக்கு எதிராகவும் அவநம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தமை குறித்து மன்னார் சட்டத்தரணிகளூடாக மன்னார் நீதிமன்றத்தில் குறித்த இளைஞருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த இளைஞர் கடந்த மாதம் மன்றில் முன்னிலை ஆகாத நிலையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நேற்று மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது குறித்த இளைஞர் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் குறித்த நபரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சட்டத்தரணி பாவன டென்னீஸ்வரன் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். வடக்கில் பல பகுதிகளிலும் காலப்போக நெற்செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் பல பகுதிகளிலும் விவசாயிகள் நிலத்தை பண்படுத்தி காலப்போக நெற்செய்கைக்கான முன்னேற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் வவுனியா வடக்கு நெடுங்கேணியில் காலப்போக நெற்செய்கைக்கான ஆரம்ப கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நெடுங்கேணி கமநல திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட குளங்களின் கீழ் நெற்செய்கைக்கான ஆரம்ப கட்ட உழவு வேலைகள் விவசாயிகளால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போகத்தில் நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உரமானிய கொடுப்பனவை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். இதுவரை ஹெக்டேருக்கு வழங்கப்பட்ட பதினையாயிரம் ரூபாய் உரமானியம் தற்போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கீரிமலையிலிருந்து கொழும்பிற்கான பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சாலையினரால் கீரிமலையிலிருந்து கொழும்புக்கு நடாத்தப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவை மீண்டும் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை இடம்பெற்ற பேருந்து சேவை பேருந்து இன்மை மற்றும் சாரதிகள் இன்மை போன்ற காரணங்களால் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் இரவு ஏழு பதினைந்து மணிக்கு கீரிமலையில் இருந்து மீண்டும் சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை சாலை முகாமையாளர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வடபிராந்திய இலங்கை போக்குவரத்து சபை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். குறித்த பேருந்து கீரிமலையிலிருந்து புறப்பட்டு காங்கேசன்துறை, தொண்டைமானாறு, வெல்வெட்டுத்துறை ஊடாக பருத்தித்துறையை இரவு ஒன்பது மணிக்கு வந்தடைந்து பருத்தித்துறையிலிருந்து மந்திகை, மாலிசந்தி, நெல்லியடி, துன்னாலை ஊடாக வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், சிலாபம் வழியாக கொழும்பை சென்றடைய சென்றடைகின்றது.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்தக் கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு தபால் அட்டைகள் அனுப்பப்பட்டுள்ளன. மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்தக் கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் தபால் அட்டை மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு நடவடிக்கைக்கு கோரிக்கைகள் முன்வைக்கும் நடவடிக்கைக்கு அமைவாக மக்களிடம் பெற்றுக்கொள்ளப்பட்ட தபால் அட்டைகள் நேற்று மாலை மன்னார் தபாலகத்தில் அஞ்சல் செய்யப்பட்டது. குறித்த நடவடிக்கை கடந்த வெள்ளிக்கிழமை மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டது. மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் யாட்சன் பிகிராடோ தலைமையில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மன்னார் தீவின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ச்சியாக மக்களிடம் தபால் அட்டைகள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. மன்னார் மாவட்டத்தில் கடந்த பல வருடங்களாக காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்தனர். கடந்த காலங்களில் ஜனாதிபதி, பிரதமர் உள்ள பிரதமர் உள்ளிட்டவர்களிடமும் கோரிக்கைகளை முன்வைத்த போதும் எவ்வித பலனும் கிடைக்கவில்லை. தற்போது நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு குறித்த திட்டத்தின் பாதகத்தையும் திட்டம் மக்களுக்கு எதிரானது என்பதை வலியுறுத்தியும் வகையிலும் கொழும்பில் உள்ள அலுவலகங்களுக்கு மக்களின் கோரிக்கை அடங்கிய தபால் அட்டை இவ்வாறு அனுப்பி வைக்கப்படுகின்றது. புதிய ஜனாதிபதி தனது தேர்தல் பிரசாரங்களின் போது மன்னார் தீவில் அமைக்கப்படும் காற்றாலை மின்சார திட்டத்தை தான் ஜனாதிபதியாக தெரிவானால் ரத்து செய்வதாக கூறியிருந்தார். இதனை வலியுறுத்தும் வகையிலும் குறித்த தபால் அட்டை அனுப்பி வைக்கப்படுகின்றது. இவ்வாறு மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தில் சேகரிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தபால் அட்டைகள் மன்னார் தபாலகம் ஊடாக ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்க பணத்தை வீண்விரயம் செய்யவில்லை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் பணத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் தான் வீண்விரயம் செய்யவில்லை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
සතයක්වත් ඒකෙන් අරගෙන නැහැ. මගේ සේවක මණ්ඩලයේ පඩි ගෙවන්නේ මම. ලයිට් වතුර බිල් ගෙවන්නේ මම. මට ලැබිලා තියෙන්නේ මේ මේ රජයේ ගෙයයි නිවසයි. මේකෙත් මහින්දගේ කාලේ සතයක්වත් දුන්නේ නැහැ රිපෙයාර් කරන්න ආණ්ඩුවේ ගෙවක් වුණාට මම මිලියන්ස් ගාණක් වියදම් කරලා තියෙනවා ඉඩම් විකුණලා හම්බ වෙච්ච සල්ලි වලින් මේක රිපෙයාර් කරන්න, මොකද ජරාවට ඉන්න බැරි නිසා.
அரசாங்கத்தின் பணத்தை நான் பயன்படுத்தவில்லை. என்னுடைய சொந்த பணத்திலேயே நான் வாழ்க்கையை கொண்டு நடத்துகின்றேன். அரசாங்கம் எனக்கு எந்த சலுகைகளையும் வழங்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒன்பது வருடகால ஆட்சியில் எனக்கு ஓய்வூதியம் எனும் வழங்கப்படவில்லை. என்னுடைய செலவுகளை நானே பார்த்து கொண்டேன். அதனைத் தொடர்ந்து பல வருடங்களுக்கு பின்னராக இரண்டாயிரத்து பதினைந்தில் மாத்திரம் தொண்ணூற்றி நான்காயிரம் ரூபாய் ஓய்வூதியம் எனக்கு வழங்கப்பட்டது. அதனையும் நான் சமூக சேவைக்காக பயன்படுத்துவதற்கே நடவடிக்கை எடுத்துள்ளேன். எனக்கு அரசாங்கத்தின் வீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அந்த வீட்டை புனர் நிர்மாணம் செய்வதற்கான நிதி எதுவும் வழங்கப்படவில்லை. அதற்கான செலவை நானே பார்த்து கொண்டேன். அதேபோன்று எனக்கு பதினான்கு வருடங்கள் பழமையான வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. நான் பஸ்ஸில் செல்ல வெட்கப்படப் போவதில்லை.
ඊළඟට වාහන කීපයක් දීලා තියෙනවා අවුරුදු දාහතරක් විතර පරණ. මං මට දුන්න වාහන වලින් මේ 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 ප්‍රභූවරයෙක් හැටියට ආපහු වාහන තමාගේ විහිං රජයට දුන්න එකම පුද්ගලයා මම. මම වාහන හතක් ආපහු දීලා තියෙනවා මේවා වැඩි කියලා. දැන් තියෙන්නේ වාහන හතරයි. මට යන්න ජීප් එකකුයි කාර් එකකුයි සිකියුරිටි වලට දෙකක් තියෙනවා. මගේ පුද්ගලික එක වාහනයක්.
தேசிய மக்கள் சக்திக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கின்றனர் என தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கின்றனர் எனவும் அவ்வாறான செயற்பாடு ஒன்றே காணாமல் ஆக்கப்பட்டோரின் போராட்டத்தின் போது இடம்பெற்றது என தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று மாலை வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டார். நேற்று காலை காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது சிலர் இடையூறு ஏற்படுத்தியதோடு தாம் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் என பொய்யாக கூறி எமது கட்சிக்கு உள்ள நற்பெயரை களங்கப்படுத்தவும் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் நோக்கோடும் செயற்பட்டிருந்தனர். தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்திக்கு ஏற்படுகின்ற ஆதரவையும் நல்ல எண்ணத்தையும் பொறுத்து கொள்ள முடியாத சிலர் இவ்வாறு கீழ்த்தரமான செயலில் ஈடுபட்டதை எண்ணி மனவருத்தம் அடைகின்றோம். இனி வரும் காலங்களில் இவ்வாறான செயற்பாடு இடம்பெறாத வகையில் எமது அரசாங்கம் அதனை பார்த்துக் கொள்ளும். தேர்தல் நெருங்கி வரும் காலங்களில் இவ்வாறான சேறு பூசும் நடவடிக்கைகளில் சிலர் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் நாங்கள் தமிழ் மக்களிடமும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களிடமும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
බස් නැවතුම් පොළ ඉදිරිපිට අතුරුදහන් වූවන්ගේ දෙමාපියන් විසින් උද්ඝෝෂණයක්.
தேர்தலுக்காக தமிழ் தேசியம் பேசும் தரப்புகளை நம்பி மக்கள் ஏமாற்றம் அடையக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்காக தமிழ் தேசியம் பேதும் பேசும் தரப்புகளை நம்பி மக்கள் ஏமாற்றம் அடையக்கூடாது எனவும் பேரம் பேசும் தம்மை பேரம் பேசும் தன்மை உருவாகி வருவதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வழமை போல சைக்கிள் சின்னத்திலே தமிழர் தாயக நிலப்பரப்பிலே இருக்கக்கூடிய அஞ்சு தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்திருக்கின்றது. தென்னிலங்கை மக்கள் துணிஞ்சு தங்களுடைய வாக்குகளை வழங்கி ஜேவிபியினுடைய முன்னணி ஆட்சிக்கு ஏறி இருக்கின்றது. தென்னிலங்கையிலே கணிசமாக அந்த மாற்றம் பாராளுமன்றத்திலே வந்து தொடரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு பொதுவாக இருக்கின்ற நிலையிலே இந்த தேர்தலை முகம் கொடுக்கிறதுக்குரிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. நல்லிணக்கம் என்ற பாதைக்குள்ளே இறங்கினதுக்கு பிறகு வந்து தமிழர் தாயகம் பறிபோற அளவுக்கு நிலைமையில் மோசமடைஞ்சிருக்கின்ற இந்த சூழலிலே தொடர்ந்தும் ஒரு தேர்தலுக்காக தமிழ் தேசியம் பேசி வருகின்ற பொழுது இந்த நபர்களை, இந்த தரப்புகளை வந்து நம்முடைய மக்கள் திரும்பவும் நம்பி ஏமாற போயினமான்றதுதான் கேள்வி. இனியும் நாங்கள் தோல்வி அடைந்த பாதையில போக முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்தால் தமிழ் மக்களுக்கு வந்து ஒரே ஒரு தெரிவு தான் இருக்கு, அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, சைக்கிள் சின்னம் மட்டும்தான் இருக்கின்றது. தமிழ் மக்கள் பேரம் பேசக்கூடிய வாய்ப்பு கணிசமாக உருவாகி கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே பேரம் பேசாத தரப்புகளுக்கு திரும்பவும் நாங்கள் வாக்களித்து அந்த பேரம் பேசுறதுக்குரிய வாய்ப்பை இழக்கப் போகின்றோமா, அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இந்த சந்தர்ப்பத்திலேயாவது ஒரு முழுமையான ஆதரவை வழங்கி நாங்கள் சொல்லுகின்ற எங்களுடைய அந்த அரசியல் பாதைக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுக்க போகிறீர்களா என்றதுதான் இன்றைக்கு கேள்வி. தென்னிலங்கையிலே பங்குரோத்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே துணிஞ்சு அந்த மாற்றத்தை ஏற்படுத்தலாமாக இருந்தால் ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இனம் தொடர்ந்தும் அந்த இன அழிப்பு கட்டமைப்பு சார்ந்த கோணத்தில் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே அவர்களுடைய தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய இதுவரைக்கும் வந்து ஆணையை வழங்கின தரப்புகள் இந்த இனத்தை வித்து தங்களுடைய சுயநலனுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து இந்த இனத்துடைய உரிமை பாதையை சரியான வகையில வந்து கையாளுறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் கொடுக்க போகிறார்களா என்றதுதான் அந்த கேள்வி. தமிழ் தரப்பு ஒரு தனித்தரப்பாக நின்று பூகோள அரசியல் போட்டியிலே வந்து நாங்கள் பேரம் பேசுறதுக்கு முன்வரப் போகின்றோமா, அல்லது வெறுமனே ஒரு எடுபடியாக ஒரு தரப்பினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னால் இழுபட்டு கொண்டு போக போகின்றோமா என்றதுதான் எங்களுடைய மக்கள் வரப்போகின்ற நவம்பர் பதினாலாம் தேதி தீர்மானிக்க வேண்டும். இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெற்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய வாக்குகளை வந்து இப்போதைக்கு வந்து பெறுவதற்கு நாங்கள் உத்தேசிக்கவில்லை. கொள்கை இல்லாத ஆசனங்களுக்கு ஒன்று சேர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த ஆசனங்கள் போகாமல் தடுக்கிறதுக்கு விரும்புகின்ற தரப்புகள் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு சிலவில் இருக்கலாம். அதுக்கு வந்து எங்களை கேட்க மாட்டோமே, கேட்கவும் இல்லை.
இலங்கை தேசிய சமாதான பேரவையின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் செயலமர்வு நடத்தப்பட்டுள்ளது. இலங்கை தேசிய சமாதான பேரவையின் ஏற்பாட்டில் தேர்தல் மற்றும் ஜனநாயகத்துக்கான குடிமக்கள் எனும் கருத்திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணத்தில் நேற்று செயலமர்வு நடத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அனைத்து மாவட்டங்களிலும் மத்தியஸ்த செயற்பாடுகள், தெளிவூட்டல் கருத்தரங்குகள், பரிந்துரை ரீதியான செயற்பாடுகள் மற்றும் இனங்களுக்கு இடையிலான நம்பிக்கை மற்றும் உறவை கட்டியெழுப்புவதற்காக அதிவரமாக பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தேசிய சமாதான பேரவை இலங்கையின் ஆட்சி முறையில் பல்வகமை, வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலையும் தொடர்ச்சியாக வலியுறுத்தியும் பரிந்துரைத்தும் வருகின்றது. இந்த நிலையில் பயிற்சி செயலமர்வு யாழ்ப்பாணத்தில் நடத்தப்பட்டுள்ளது. இதில் தேசிய சமாதான பேரவையின் சொன் நிறுவன பணியாளர்கள், தேர்தல் கண்காணிப்பாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூக மட்ட சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இத்துடன் DANTAMILOLIயின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.